சீதை சீதை நகையால் அணிவாய் வந்தா வாசகம். அப்ப அந்த நகையில கொடுத்தான். அதை எடுத்து பார்த்த ராமர், தம்பி இதெல்லாம் உன்னை அன்னிக்க நகைதானா அப்படி பாருன்னு யார் கேட்டா? ராமர் கேட்டார், தம்பி உன்னுடைய அன்னிக்க நகைதானா பார். லட்சுமணன் ஓன்னு அழுறான். என்ன தம்பி என்ன? அண்ணா எனக்கு அண்ணி என்ன கம்மல் போட்டிருக்கியா? பார்த்தீங்களா ராமாயணம். எனக்கு அண்ணி என்ன கம்மல் போட்டிருக்கியா, என்ன மாலை போட்டிருக்கியா, என்ன முக்குத்தி போட்டு நான் பார்த்ததே கிடையாது அண்ணா. தினமும் என் அன்னிக்கு பாத பூஜை பண்ணுவேன், அவருடைய திருவடியை பார்த்ததல்லால் அந்த அண்ணியை நான் பார்த்ததே கிடையாது. கட்டி பிடிச்சி தம்பியை முத்தி மோதினார் ராமபிரான். இப்படியாக ஒரு மரத்தடி மூட்டுல ராமர் லட்சுமணன் அந்த மடியிலே தூக்கி கொண்டிருக்கிறார். மரத்துக்கு மேலே இருந்து ஒரு குரங்கு சுள்ளிகளை ஒடிச்சு ஒடிச்சு ராமருக்கு மேலே போகுது. லட்சுமணன் பார்க்கறான், ஏற்கனவே நாங்கள் வெந்து நொந்து போயிருக்கிறோம், இதுல வேற இந்த குரங்கு இந்த வெந்த புண்ணுல கொண்டு வேலை பார்த்துறது போல இந்த குரங்கு இப்படி பண்ணுன்னு சொல்லி பையன் தன்னுடைய வில்லையும் அம்பையும் எடுத்து அந்த குரங்கை அடிக்கிறதுக்கு அப்படியே எத்தனம் பண்றான். குரங்கு அடிக்கிறதுக்கு எத்தனம் பண்றான். அப்படி பண்ணுகிற பொழுது அப்படி அம்பை இழுத்து அப்படியே விடுகிற நேரத்தில் ராமன் முழிச்சிட்டார். தம்பி தம்பி நில்லு நில்லு நில்லு, அந்த குரங்கை கழுத்துல மணிமாலை கிடக்கு கிடக்கு தம்பி மணிமாலை. உடனே குரங்கா இருந்த அனுமார் கீழே சாடி வந்து கண்டு கொண்டேன், வந்தது யார் என்று கண்டு கொண்டேன். யாரை கண்டா? யாரை கண்டா? யாரை கண்டான் அனுமார்? யாரை கண்டா? கண்டு கொண்டேன், வந்தது யார் என்று கண்டு கொண்டேன் அப்படின்னு சுத்தி சுத்தி ஆடி பாடி கொண்டாரு. உடனே ராமர் கூப்பிட்டாரு, குரங்கு இங்க வா, என்னத்தை கண்ட, யாரை கண்ட, ஏன் இப்படி கழுத்து போடுறேன்? அது என்னுடைய அம்மா அஞ்சனையாள். நான் பிறக்கும் பொழுதே இந்த மணிமாலையோட பிறந்திருந்தேன். மகனே அனுமார், இந்த மணிமாலை யாருக்கு கண்ணுன்னு தெரியாது. யாருக்கு தெரியும்? இந்த யுகத்தை ஸ்தாபிக்க வந்து ராமருக்கு மட்டும்தான் உன் கழுத்துல அடைக்க மாலை தெரியும். நீ யாருக்காக பிறந்தனா ராமனுக்கு தாசன், ராமதாசன். அதனால அவரை நீ கண்டுகொள்ளுன்னு சொல்லியிருந்தா. நான் உன்னை ஐயா தேடிக்கிட்டு இருந்தேன், என் மாலையை நீ கண்ட, நான் உன்னை கண்டேன். உடனே அனுமார் மூலமாக வாலி சுக்ரீவனுடைய கதையை கேட்டு வாலியை வதம் செய்து சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தையை பட்டம் சூட்டி இப்போ எழுபது வந்த வானர படைகளுக்கும் முன்னூறு அக்குரணி படைகளுக்கும் போர் நடக்கிறது. போர்ல எல்லாரும் கொல்லப்பட்டாங்க. கடைசியில ராவணன் போருக்கு வந்து நிற்கிறான். ராமருக்கு ராவணனுக்கு போர் நடக்கிறது. ராவணன் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறான். சொன்னா இன்று போய் நாளை வா, மறுநாள் போருக்கு வந்தானே தவிர போருக்கு வந்தவனை போக விடேன் என்று சொல்லி அவனுடைய பத்து சிரசையும் இழக்க செய்து இப்பொழுதாவது என்ன என்ன பண்ணி ராமான்னு சொல்லி சொல்லவன் சொல்லப்படாதா? ராமர் பாட்டு யாருக்கு கிடந்து?
ராமருடைய பாட்டு யாருக்கு தெரியும்? ராமா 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 என்று நான் சொல்லி பாடணும். தெரியுமா தெரியாதா?
நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேர எண்ணி எண்ணி பார்க்க
ஏறணும், பார்க்கணும், ஏகாந்தம் இருக்கணும்,
என்றும் அவன் சொரூபத்தில்
தொட்டியில் ஈடுபட்டு இருக்கணும். படிக்கணுமா வேண்டாமா? இதைத்தான் கடவுள் சொன்னார். என்ன ராமானு பாடு. கொஞ்ச நேரம் போடா ராமன், நீ எங்க கொன்ன? என் தம்பி விபீஷணன் கொண்டான்னு சொல்ல, அடுத்த யுகத்திலே உனக்கு நூறு தம்பிகளை தந்து ஒரு தம்பியால் இதை கேட்பேன்னு சொல்லி ராமாயணம் நிறைய உண்டு. அதை முடிச்சுக்கிட்டு அடுத்த யுகம் வைக்க துவாரகா யுக வரலாறை ஐயா சொல்லுவார். கொடுக்கப்பட்டது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காசிக்கு மன்னர்கள் விஜயம் செய்வது வழக்கம். அந்த நேரத்தில் துரியோதனன் வந்து அப்பாட்ட சொல்றான், அப்பா இந்த ஆண்டு நீங்க காசிக்கு போக வேண்டாம், அண்ணன் தர்மரையும் சகோதரனையும் அனுப்புங்க. ஒண்ணு திருதராஷ்டிரன் என் மகன் திருந்திட்டான் போல இருக்கு, அதனால அவனுடைய விருப்பப்படியே பாண்டவரை கூப்பிட்டு இந்த ஆண்டு நான் காசிக்கு போகல, நீங்களும் உங்க அம்மா அம்மாவை காசிக்கு போங்க. சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. இந்த விருந்தினர் மாளிகை, அரசு விருந்தினர் மாளிகை இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு வழியில கட்டணும். இவங்க அரசு முறையாக போனாங்க. இந்த பொறுப்பை யார் ஏற்றுக்கிட்டான்னா, யார் ஏற்றுக்கிட்டா? துரியோதனன் ஏற்றுக்கிட்டான். அப்ப இவர்களை கூண்டோடு ஒழிக்கணும்னு சொல்லி ஒரு அரக்கு மாளிகை கட்டுறான். இது யாருக்கு தெரியாது? பாண்டவரும் தெரியாது. இப்ப இவங்க காசிக்கு வராங்க. வருகிற பொழுது விதுரர் சொல்லி முடிக்கிறார், மகனே, எந்த உயிர் அக்னியிலிருந்து காப்பாற்றப்படும்? ஐயா கொஞ்சம் எக்கோ வைங்க ஐயா, பேசுறதுக்கு ஒரு இனிமை வேணும். எந்த உயிர் அக்னியிலிருந்து காப்பாற்றப்படும்? எலி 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 ஏன் காப்பாற்றப்படணும்னா அது வலையை இழுத்து கொண்டு போயிடுது. உலகத்துல மகா பிரளயம் வந்தாலும் எலியை கொல்ல முடியாது. அதுபோல அதுபோல அப்ப அதை யார் சொல்லி அனுப்புறாங்க? விதுரர் சொல்லி அனுப்புறார், மகனே எது அக்னியிலிருந்து காப்பாற்றப்படும், அவ்வளவுதான் சொல்லி அனுப்புறார். அவன் வழியில இவங்க சிந்திக்கிறாங்க, சித்தப்பா சொன்னாரே, சித்தப்பா வந்து பெரிய ஞானி இல்லையா, அப்ப அதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு ஆலோசனை பண்ணி வராங்க. இப்ப அந்த அரக்கு மாளிகையில வந்து அவங்க தங்குறாங்க. தங்குற பொழுது அரக்கு மாளிகையை அப்படி வந்து அப்படி சோதனை பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கிற பொழுது அது அவ்வளோ அரக்கா இருக்கு. இவங்களுக்கு தெரிஞ்சு நம்மளா கூண்டோர் ஒழிக்க திட்டம் போட்டுருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு. அப்ப என்ன செஞ்சுட்டாங்க, இரவோடு இரவாக அந்த குகை வெட்டி இவங்க தப்பிக்கிட்டு அந்த அரக்கு மகிழ்ச்சி எடுத்து போயிட்டாங்க. அங்க பார்த்தாங்க, அங்க ஆறு பேர் செத்து கிடக்குறாங்க. பாண்டவர்கள் இறந்து போனார் என்று துரியோதனனுக்கு இளவரசர் பட்டம் சூட்டப்பட்டது. பாண்டவர்கள் இறந்து போனாங்க, துரியோதனுக்கு இளவரசர் பட்டம் சூட்டப்பட்டது. பாண்டவர்கள் என்ன செய்தாங்கன்னா பாஞ்சாலி நாட்டுல பிச்சை எடுத்து வாழ்றாங்க. அந்த வேஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே நொடியில இளவரசர் பிச்சைக்காரனா மாறிட்டார். அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாஞ்சாலி நாட்டு மன்னனுடைய மகளுக்கு பேரு திரௌபதி. திரௌபதிக்கு கல்யாணம் பறைசாற்றப்பட்டது. அவ அந்த பாஞ்சாலி நாட்டு அரண்மனையில எல்லாரும் இருக்கிறாங்க. கர்ணன் இருக்கிறான், துரியோதனன் இருக்கிறான், சராசந்தன் இருக்கிறான். இவர்களும் பாண்டவர்களும் அந்த நேரத்துல போய் இருக்கிறாங்க. சரி, இப்போ ஒரு வில்லையும் அம்பையும் கொண்டு வச்சாங்க. ஓடிட்டு இருக்கிற மீனை தண்ணீரை பார்த்து அடிப்பான். இது அர்ஜுனனால் மட்டும்தான் முடியும். இது யாருக்கு தெரியும்? பாஞ்சாலி நாட்டு மன்னனுக்கு தெரியும். இப்ப அர்ஜுனன் காணல இல்லையா? போர் போட்டி நடக்குது. எல்லாரும் வந்து பார்த்தாங்க, எல்லாரும் தோத்து போனாங்க. கடைசியில் கர்ணன் வரான், கர்ணன் வரான். கர்ணன் வந்து அந்த அம்பை வந்து சுத்தி வரான். ஏன் தாங்க சுத்தி கும்பிடுறாங்கன்னா அந்த சுத்தி வர இடம் இருக்கா இல்லையோ? ஆ, நீங்க வந்தா தாங்களை சுத்தி வரணும், ஐந்து முறை வரணும். வந்தா தான் தாங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நட்பு. இப்ப நான் இந்த இந்த பாலை கொடுக்கிறேன், இந்த பால் என் உடம்புல ஏற்கணும்னா நான் இந்த பாலை அன்போடு குடிக்கிறேன். நம்ம நினைக்கிற தண்ணீர விஷம், காட்டுல ஒன்றும் விஷம் கிடையாது. நம்ம அன்பு இல்லாம போனதுனால நாம விஷம், நம்ம தான் விஷம். புரியுதா? அதனால எந்த காரியத்தை செய்தாலும் உங்கள் அன்போடு செய்து பாருங்கள், அது வெற்றி. இது கர்ணனுக்கு தெரியும். கர்ணன் பிறவியிலே தர்மம் இல்லையா, நல்லவன். அதனால இந்த அம்பை வில்லை சுத்தி வந்துகிட்டு அம்பை எடுக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம எதை செய்தாலும் அது நமக்கு சாதகமா வருங்க. இந்த இந்த செ- சென் குருக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஆசாரி வேலை பார்ப்பாங்க. அவங்க மரம் வெட்ட போகும்பொழுது மரத்துக்கு கேட்பாங்க, நான் ஒன்று வெட்டட்டா, எனக்கு ஒரு கஞ்சி செய்யணும் சார். ஆ முடியாது முடியாதுன்னு சொல்லி விட்டுருவாங்க. அடுத்த மரத்துக்கு கேட்பாங்க, எந்த மரம் என்ன நீ வெட்டிக்கான்னு சொல்லுது அந்த மரத்தை தான் வெட்டுவாங்க என் குருக்கள். அதை வெட்டி அவங்க கசேரி பண்ணா மேச பண்ணா அது உயிரோடு இருக்குங்க. அதுபோல கர்ணன் சுத்தி வந்து வில்ல அம்பை எடுத்த உடனே கண்டிப்பாக அடிப்பான்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு தெரியும். உடனே திரௌபதிக்கு கடைக்கண் காட்டினார். திரௌபதி எழுந்தா, நான் ஒரு ராஜாவுக்கு தான் மாலை சூட்ட விரும்புகிறேன் தவிர ஒரு தேரோட்டி மகனுக்கு அல்ல.
கர்ணன் அங்க எப்படி அறியப்படுறானோ ராஜாவாக அறியப்படுற தேரோட்டி மகனாக தான் அறியப்படுறான். ஒன்னு அந்த அம்பவெளி அவதையை வச்சுக்கிட்டு வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு கர்ணன் போய் உட்கார்ந்துக்கிட்டான். இப்பொழுது தர்மர் தம்பி அர்ஜுனன் சொல்றார், அந்த தேசத்துல இருக்கிறான். வந்து அவன் அது போல அண்ணன் கர்ணன் அண்ணன் இல்லையா, அண்ணன் செல்வ சுத்தி வந்து அம்பை வெளியே எடுத்தா மீனை அடிச்சுட்டான். திரௌபதியை கல்யாணம் பண்ணி அவங்க பெரிய கலகம் ஏற்பட்டது. உடனே பீமை எல்லாரையும் அழைச்சிட்டான். இவங்க தினமும் பிச்சை எடுத்துட்டு வந்து அம்மா அந்த ஓலை குடிசைக்குள்ள இருப்பா. வெளியே நின்றுட்டு சொல்லுவாங்க, அம்மா இன்னைக்கு நாங்க நல்ல பிச்சை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா உள்ளே இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஐந்து பேரும் சண்டை போடாம நம்ம ஒரு ஒரு அரை கிலோ முட்டாசு வாங்கிட்டு வரோம், அஞ்சு பிள்ளைகளுக்கு என்ன செய்வோம், சமமா கொடுக்கணும் இல்லையா, சண்டை போடாம எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை திரௌபதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த விஷயம் யாருக்கு தெரியாது, குந்தி தேவிக்கு தெரியாது. வெளியில இருந்துகிட்டு விளையாட்டா சொன்னாங்க, அம்மா இன்னைக்கு ஒரு நல்ல பிச்சை கொண்டு வந்துட்டோம். அவ உள்ள இருந்து சொன்னா ஐந்து பேரும் சமமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனாலதான் அவ ஐவருக்கு மனைவியானார். புரியுதா? இந்த செய்தி அயோத்தியா அஸ்தினாபுரத்துக்கு வருகிறது. பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறாங்க. பெரிய திருராசம்னு வேற வழி இல்லை, பாண்டவர்களை அழைக்கிறாங்க. பாண்டவர்கள் வராங்க. துரியோதனன் வந்து சொன்னான், எனக்கு இளவரசர் பட்டத்தை நீ பறிச்சா உன் முன்னாடி நான் தற்கொலை பண்ணுவேன். உடனே வேற வழி இல்லை, திருராசன் தர்மரை கூப்பிட்டான், மகனே தர்மா, துரியோதனன் சொன்னா கேட்க மாட்டான், என்னுடைய அன்பு மகன் உனக்கு காண்டவனத்தை தாரேன், இந்த அஸ்தினாபுரத்துக்கு துரியோதனன் இளவரசனா இருந்துட்டு போட்டுன்னு சொன்னான். எல்லாரும் மறுத்தாங்க. தர்மரும் கண்ணனும் ஏற்றுக்கிட்டாங்க. இப்ப காண்டவனத்தை தான் இந்திர பிரசித்தமாக கடலுக்குள் இருக்கிற துவாரகாபதியை எப்படி ஸ்தாபித்தாயோ அதுபோல தேவாலோக சிற்பி மயிலை கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய பட்டணம் இந்திர பிரசித்தம் உருவாக்குனாங்க. உருவாக்கி விட்டு இந்த அஸ்வமேத யாகம், அஸ்வமேத யாகம் அப்படின்னா எல்லாருக்கும் இவன் தர்ம ராஜாவாகிறார். ஒரு குதிரை அனுப்புறாங்க. அர்ஜுனன் முன்னாடி போனான். அர்ஜுனன் எங்க யாரா இருந்தா பூமியில ஒருவரும் இல்லையே. அதனால எல்லா நாட்டு மன்னர்களும் தர்மருக்கு பாண்டவருக்கு அடிமையானாங்க. அதுல துரியோதனனும் உண்டு. அஸ்தினாபுரத்து மன்னனாகிய துரியோதனனும் பாண்டவர்களுக்கு அடிமையானாங்க. அதனால அங்க போய் எல்லாம் சாப்பிடுறாங்க. அறுசுவை உணவு முடிந்தது. துரியோதனன் அந்த அரண்மனை சுத்தி சுத்தி பார்க்கிறோம். அதுக்கு அழகு பொழிச்சு போச்சு. கதவுன்னு நினைப்பா கதவா இருக்காது, தண்ணீர் நினைப்பா. அப்படி இருக்கும்போது திரௌபதி அவனை பார்த்து ஏளனமா சிரிக்கிறான். இவனுக்கு அவன் எவன் ஏற்கனவே இவன் அரக்கை வஞ்சனை உள்ளே ஏறி ஒரு சபதம் போட்டான், உங்களை நான் கண்டிப்பாக பழிவாங்குவேன்னு சொல்லி அவனை போய் ஒரு அரண்மனை வச்சான். வச்சு பாண்டவர்களை விருந்து கலைச்சான். விருந்து முடிஞ்ச உடனே சொன்னா, நம்ம ஏதாவது விளையாடுவோமான்னு கேட்டான்.
விளையாடுவோமா கேட்ட உடனே தர்மர் மறக்கப்படாது இல்லை, சத்திரிய சத்தம் மறக்கப்படாது சரின்னு சொன்னான். ஆனா துரியோதனன் முன்னிட்டான், எனக்கு விளையாட தெரியாது, மாமன் சகுனியை சூதாடுவான்னு சொன்னான். இந்த தர்மர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் சூதாடுவதை யார் அறிந்தாலும் கண்ணன் அறியப்படாது. கண்ணன் அறியாமல் செய்ய முடியுமா? இந்த முட்டாள் தர்மருக்கு தெரியுதா தெரியலையா? புத்தகம் கேட்டான், ஏ கண்ணா, இந்த பாண்டவர்கள் ஒண்ணு இவ்வளவு நம்பி இருந்தார்களே, ஏன் இவ்வளவு சங்கடம் வந்தது? அவன் துரியோதனும் புத்திசாலி, மாமா ஆடுவான்னு சொன்னான். இந்த தர்மம் முட்டாள், என்னுடைய மைத்துனன் கண்ணன் ஆடுவான்னு சொல்லியிருக்கலாம் இல்லை, இந்த முட்டாளுக்கு என்ன ஜெயிக்க முடியுமா? இவன் யாருமே அறியப்படாதுன்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, எல்லாரும் நான் அப்படி பண்ணுவேன், உடச்சிருவேன் சொல்லி யாரும் என்ன நினைச்சாங்களா? நினைக்கல. இவன் பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம், ஒரு வருடம் அஞ்ஞானவாசம். வனவாசம் முடிச்சு அஞ்ஞானவாசம் முடிச்சு வராங்க. கண்ணன், நான் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன், அங்கெல்லாம் சொன்னா மணிக்கூர் தான் சொல்லலாம். கண்ணன் தூதுவர் எங்க வர்றாருன்னா, இந்த மேடம் என்ன பக்கம் பெரும்பாக்கத்துக்கு வர்றாரு. ஒவ்வொரு வீட்டில் வந்து இது யாருடைய கூரை? உடனே இவன் சந்திரலேகா எனக்கு கூரைன்னு சொல்றா, அந்த அம்மா அவங்க கூரைன்னு சொல்றா, ஜான்சி எனக்கு கூரை, அந்த அம்மா அவங்க கூரை. இப்படி எல்லாரும் அவங்க அவங்க வீடுன்னு சொன்னாங்களே தவிர யாராவது ஐயாவுடைய கூரைன்னு யாராவது சொன்னீங்களா? சொன்னீங்களா ஐயா? சொன்னீங்களா? சொன்னீங்களா? சொல்லலையா? சொல்லலை. இந்த புத்தி வராது. இப்போ டக்குன்னு கேட்பாங்க, இந்த குழந்தை யாருடைய? அது எனக்கு குழந்தை, உங்க குழந்தை அப்படி ஒன்று இருக்கா? ஐயா சொல்றாரு என்னுடைய குழந்தை உங்க குழந்தை இல்லையா? அப்ப இதுல எல்லாம் நம்ம கவனம் நம்மகிட்ட இல்லை, எல்லாமே கடவுளுடைய இல்லையா? அப்ப ஒரு வீட்டுல வந்து கேட்கிறார், அதான் விதருடைய வீடு. இதுதான் இது யாருடைய கூரை? கண்ணா இது உன்னுடைய கூரை. இந்த பூமியில எனக்கு ஒரு வீடு இருக்கா சொல்லி வீட்டுக்குள்ள போய் நேற்றுக்கு வச்ச கூழு, நேற்றுக்கு நான் பழைய கஞ்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்து குடிக்கிறாரு. அடுத்தது இதனுடைய மனைவி பார்க்குறா, என்ன பண்றது, நம்ம ஏதாவது கொடுக்கணும்னு பழத்தை எடுத்தா, பழத்தை உரிச்சு உரிச்சு பழத்தை கீழே போட்டு தோர தோர கொடுக்குறான், ஏதோ மாட்டி கொடுக்கறது போல. கண்ணன் சாப்பிட்ட இதுதான் அன்பு. நம்ம பால் வைக்கிறோம், பாயசம் வைக்கிறோம், பெருசு இல்லை. இந்த மயக்கம் எப்படியே வந்துருக்குது கேட்குற மைக்கு நாலு எழுதி எனக்கு எனக்கு ஒரு ஃப்ரீ இருக்கணும் இல்லையா? அப்போ விதுரை மட்டும் சொல்றான், இது உன்னுடைய குறை. கடைசியில கௌரவர் சபைக்கு யார் வாரா? கண்ணன் வாரா. துரியோதனன் சொல்றான், யாரும் கண்ணனுக்கு மரியாதை செலுத்தப்படாது, வணக்கம் செலுத்தப்படாது. கண்ணனை கண்டவொடனே எல்லாரும் இப்ப நான் வாரேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? அசோகுமார் போட்டு அப்படியே சொல்லுவீங்க, ஐயா உண்டு ஐயா, சந்தோஷமா இருக்குமா இல்லையா? திடீர்னு இப்ப நம்ம பரிச்சயம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, நம்ம கண்டு பழக்கப்பட்டுட்டோம். திடீர்னு சென்னையில என்ன பார்த்தீங்க, என்ன பண்ணுவீங்க? ஐயா உண்டு தன்னை அறியாம வரும் இல்லையா? தான் நாடாவிட்டால் சரியாகும் இல்லையா? அது போல கண்ணனை கண்ட உடனே எல்லாரும் பகவான் தெரியும் இல்லையா? கண்ணா வணக்கம், கண்ணா வணக்கம், கண்ணா வணக்கம், கண்ணா வணக்கம், எல்லாரும் வணக்கம். துரியோதனன் மட்டும் குத்து பிள்ளையா இருக்கிறான். இருந்தாலும் பூமியை ஒரு அமுக்கு அமுக்குன துரியோதனன் கீழே விழுந்து உருண்டு உருண்டு காலடியில் வந்து விழுந்தான். டேய் எல்லாரும் மரியாதை வணக்கம், நீ விழுந்து வந்து உனக்கு கிண்டல் பண்ணி கேட்கிற அவங்களுக்கு முறைப்படி நாட்டை கொடுங்க. அது யாரும் பேசல. துரியோதனா வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க. ஒன்னா அவர் ஆபீசரும் கபிசரும் அந்த அஞ்சு ஊரை சொன்னார். அதுவும் முடியாது. அஞ்சு வீடு அதுவும் முடியாது. சொல்ல பாருங்க, ஊசி முனையளவு மண்ணு கூட கொடுக்க மாட்டேன். அவருக்கு மண்ணு யாருக்குரியது? நாராயணத்துக்குரியது. கேட்கறது யார் கேட்கிறா? நாராயணன் கேட்குது. நாராயணன் என்ன சொல்றான்? ஊசி முனையளவு மண்ணு கொடுக்க முடியாது. உடனே நாராயணன் சொல்லிச்சு, ஏ துரியோதனா, உன் உன் தாய் காந்தாரி சிறந்த சிவபக்தி, அவ உன்னுடைய சடலத்தில் விழுந்து அழக்கூடிய காட்சியை காண ஏனடா துடிக்கிறாயின்னு ஒரு கேள்வி கேட்டார். உயிரோட வச்சு கொண்டுட்டாரு அவனை. அவனுக்கு அவமானமா போச்சு. ஏ கண்ணா, என்னடா நீ ஒரு ராஜ தூதுவனாக வராவிட்டால் என்ன பண்ணுவேன்? உன் நாக்கை அறுத்திருப்பேன், உன்னை காலகசி சிறை வைத்திருப்பேன். கண்ணன் சிரித்தார். இந்த கண்ணனுக்கு பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார் பாத பூஜை பண்ணுனாங்க. நீ என்ன என்ன நினைச்ச? முடிஞ்சா என்னை கைது பண்ணி பாருன்னு சவால் விட்டார். உன்னை துரியோதனன், சகுனி, கர்ணா, அஸ்வத்தம் எல்லாரும் கூப்பிட்டான். எல்லாரும் அம்பு ஓடி வந்தாங்க. அப்படியே எம்பெருமான் விஸ்வரூபம் எடுத்த எல்லாருடைய கண்களின் இருளானது. துரோணரும் பீஷ்மரும் கிருபாச்சாரியரும் விதுரரும் இந்த திவ்ய தரிசனத்தை பார்த்தார்கள். இப்பொழுது பதினெட்டு நாட்களாக டைம் ஆயாச்சு. பதினெட்டு நாட்களாக மகாபாரத போர் தீர்மானிக்கப்பட்டது. இங்க வந்து பீஷ்மன் தளபதி, அங்க வந்து திருஷூர்மன் தளபதி. பத்து நாள் போரிலே பாண்டவர்கள் தோற்றார்கள். யாரோ சொன்னா பரிசு. பத்து நாள் போரிலே பாண்டவர்கள் தோற்றார்கள். ஏன் தோற்றார்கள் தெரியாது. நம்ம எல்லாம் இந்துக்கள் அப்படின்னா இந்துக்கள் தானே. பத்து நாள் போரிலே பாண்டவர்கள் தோற்றார்கள். ஏன் தோத்தாங்க? பீஷ்மரை ஜெயிக்க எவராலும் முடியாது. அவர்தான் தளபதி. புரியுதா? அவர் சாகாத வர பெற்றவர். அதனால என்ன வழின்னு கேட்டாங்க. அப்பதான் பீஷ்மர்கிட்ட போனாங்க. பீஷ்மா தாத்தா, நீங்க தந்த அந்த அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து, என்ன ஆசீர்வாதம்? விஜய் பாபா வெற்றி பெறுவேன்னு சொன்னீங்க, எப்படி வெற்றி பெறுறது? என்ன அப்புறப்படுத்துங்க, அதுக்கு வழி பகவான் கேளுங்க. மறுநாள் அந்த ஆணும் பெண்ணும் இல்லாத பேர் வந்து மறந்து போச்சு.
அர்ஜுனனை தேர்ல வரான். வந்த உடனே ஆணும் பெண்ணும் அச்சவங்க பீஷ்மர் போர் செய்ய மாட்டார். அதனால அவர் அப்படியே ஆயுதத்தை கீழே போட்டார். அர்ஜுனன் பத்தாம் நாள் போர்ல பீஷ்மரை அம்பு படுக்கையில படுத்து விட்டார். மறுநாள் துரோணாச்சாரியர் வந்தார். நிறைய கதை உண்டு அதில். கொல்லப்பட்ட, அடுத்த கர்ணன் கொல்லப்பட்ட, எல்லாரும் கொல்லப்பட்ட. கடைசியில துரியோதனன் வரான். துரியோதனனுக்கு பீமனுக்கு போர் நடக்கும். அப்ப ரெண்டு பேருமே சமபலம், ஒண்ணுக்கு ஒண்ணு சாய. அப்பதான் சொன்னாங்க, நம்ம ரெண்டு பேரும் உயிர்நிலை சொல்லி போர் செய்வோம். கள்ளம் கவனமற்ற வீமன் தன்னுடைய சிரசிலே உயிர் இருப்பதாக உண்மை சொல்லிட்டான். கள்ளனாகிய துரியோதனை தொடையில் இருக்கிற உயிரை விழாவில் இருக்குன்னு போய் சொன்னான். பீமா அவனுடைய விழாவில் அடித்த ஒண்ணுமே ஆகல. ஏன்னா அவனுடைய அம்மாவுடைய பார்வையினால அவன் உடம்பு வச்சிரதமா மாறி இருக்கு. அதே சமயம் பீமனுடைய சிரசிலே துரியோதனன் அடித்து விட்டான். உடனே வீமனின் கண்கள் ஒளி இழந்தது, காது ஒளி இழந்தது, வாய் பேச்சு இழந்தது. இப்ப உடல் உயிரே இழக்கப்படும். கடைசி நேரத்துல நம்முடைய மரண நேரத்துல என்ன ஆகும்னா இதயத்துல வந்து உயிர் நிற்கும். நல்லா ஞாபகம் வச்சுருங்க. இப்ப நம்ம சாக போற மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இதயத்துல வந்து உயிர் நிற்கும். அப்பதான் இந்த மூச்சு வந்து நீங்க பார்த்துக்கலாம். அந்த கடைசி நேரம் யாராவது சாகிற நேரத்துல பாருங்க, இந்த மூச்சு வந்து அப்படியே ஆ நிற்கும். இந்த நேரம் யாருக்கு வருதுன்னா வீமனுக்கு வருது. இந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணார்னா தேறிய மாயவரை சிந்தையில் நினைத்தார். புரிஞ்சுடுங்க. மரண தருவாயில ஐயோ என்ன சொத்து போச்சுதே அப்படின்னு நினைச்சா நம்ம நரகத்துக்கு போயிடுவோம். அந்த நேரத்துல சிவ சிவா அரகரான்னு சொல்லணும் இல்லையா? சொல்ல வேண்டாமா? அதுக்குதான் நம்ம சாதாரண நேரத்துல ஐயா சிவ சிவா அரகரா சொல்ல பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப அந்த கடைசி கட்டத்துல ஐயாவை நினைச்சோன்னு சொன்னா நமக்கு இனி ஒரு பிறவி கிடையாது. இதுதான் முக்கியம். இந்த பீமன் நினைச்ச உடனே கடவுள் உள்ளே இருந்து பலே பீமா பலே பீமன் தொடை தட்டி காட்டினார். உடனே வீமன் எழுந்தான், கதாயத்தை எடுத்தான், துரியோதன தொடையை அடிச்சு முடிச்சான். கீழே கிடந்து துடிக்கிறான். இவன் போய் கண்ணன் கேட்கிறாரு, இப்பொழுதாவது கண்ணா கோவிந்தா கோபாலான்னு என்னுடைய பேரை சொல்லு, என்னுடைய பாட்டை ஒரு பாடு, பாடலாமா பாடப்படா? கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே. படிக்கலாமா படிக்கப்படாதா? இப்படி படிச்சா தானே பக்தி வரும். பஜனை பாடல்கள் நம்ம படிக்கணுங்க. யாருமே எனக்கு கூட கார் தெரியும், ஐயா ஐயாவுக்கு தெரியும். இவன் அவர் இருந்தாருன்னா அந்த பாட்டை நமக்கு பாராயணம் பண்ணிட்டு பாட முடியாது. ஆமா, அவரு அவருக்கு சொன்னா உடனே அவரு கிருஷ்ணா முகுந்தா முராரு ஜெய கிருஷ்ணா முகுந்தா, நான் ஒண்ணு கூட கிடந்து ஜாகிரதை பண்ணுவேன். எவ்வளவு இன்பமா இருக்கு தெரியுமா? அதனால நீங்களும் என்ன செய்யணும், கடவுள் நம்மள்ட்ட கேட்டது என்னுடைய நாமத்தை சொல்லுங்க, என் திருப்புகழை பாடுங்க, அப்படிதானே? அதனால துரியோதனை நீ என்ன கொல்லல, என் தம்பி வீமன் தான் கொன்னான். அப்பதான் அந்த துரியோதனை பார்த்து, துரியோதனா உன்னை நான் ஆறு பிறவி செய்தேன், என்ன நீ என்ன செய்யற, எவ்வளவு நம்புற, இனி ஒரே ஒரு பிறவி. இதுதான் நம்ம நம்ம யாரு? துரியோதனை. நல்ல துரியோதனா, நம்மள துரியோதனா.
கேட்கிற நம்ம துரியோதனன் தானா? இல்ல, பத்தி அதான் சொல்ல தெரியலையே. நம்ம துரியோதன் கிடையாது, நம்ம தேவர்கள். துரியோதனன் வந்து குரோணிக வம்சம், நம்ம யாரு? நாராயண வம்சம். அதனாலதான் ஏட படிக்கிறோம். இல்லைன்னா நம்ம ஏட படிக்க முடியும், ஏட்ட குறை சொல்லிட்டு இருப்போம். புரியுதா? சின்ன வண்ணமாக சிற சொந்தாக அறிவு ஆணவம் தன்னை அறிவு எல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீங்க அந்த பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு மத்திய அரசு வேலை, அவங்க கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. இந்த வயசான நேரத்தில் ஒரு கொஞ்சம் நம்மாட்டி எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சாறு இட்லியை கொண்டு இங்க இருக்கா? அப்படி இங்க இல்லையோ? கிராமத்துல தான் இருக்கா? சொல்லுங்க, எங்க இருக்கா இல்லையா? ஆ ஒரு ஒரு கொஞ்சம் நம்மாட்டி எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சாறு இட்லி எடுத்துக்கிட்டு ரெண்டு பாட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு மாமரத்தில் உறங்கினா டெய்லி முந்நூறுரூவா சம்பளம். புரியுதா? அடுத்தது மகளிர் உரிமை தொகை, அடுத்தது பென்ஷன், பஸ்ஸில் ஏறினா டிக்கெட் இல்லை, அரிசி இலவசம் இருக்கா இல்லையா? இவ்வளவு சலுகை இருக்கு. நம்மகிட்ட என்ன இல்லை? என்ன இல்லை சொல்லுங்க பாப்போம். என்ன இல்லை சொல்லுங்க? அன்பு கிடையாது. நம்ம எல்லாரும் ஒரு நாடகம் மேடை இல்லையா? எல்லாரும் அன்பு பக்தி கிடையாது. அதான் எல்லாம் தருவேன், பக்தி இருந்தால் போதும். பாருங்க, பக்தி இல்லைன்னா பாழ். அதனால நான் சொன்னேன், நீங்க ஏடு படிக்கிற பொழுது கூட அன்போடு படிக்கணும். அப்பதான் உங்க உள்ள வந்து உருகும். நாங்க அந்த மாதிரி தான் படிப்போம். நாங்க படிக்கிறது எல்லாமே ஒரு எங்களுக்கு ராகம் எப்படி இருக்கோ தெரியாது, ஆனா அந்த அன்பு அந்த பக்தியோட தான் நாங்க படிப்போம். அப்படி படிச்சாதான் பக்தி வளரும் இல்லையா? ஆனா பக்தி இருந்தால் பார்த்தா என்று அவருடைய குறைவுகளை அழித்து விட்டு கர்ணனுடைய உயிருக்கு மோட்சத்தை கொடுத்து விட்டு ஐயா வந்து ஏழு லோகத்து சான்றோர்களை பிரவேசிக்கிற என்ற இடத்துல வாசகம் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து வாசகத்தை கேளுங்க. நாளைக்கு நாளை இந்த ரெண்டு இந்த இதோட ஆறு யுக வரலாறு முடிஞ்சு. இதுதான் கலியுகத்து வரலாறு. கலியுகத்து வரலாறு தான் பதினாறு நாள் பதினஞ்சு நாள். அப்ப அகிலத்தில் படிச்சாதானே தெரியும். நான் ராமாயணத்தை படித்தேன், ராமாயணத்தை எல்லாம் முடிச்சாச்சு, மகாபாரதம் முடிஞ்சாச்சு, கந்த புராணம் சிவபுராணம் எல்லாம் முடிஞ்சு. இனி இருக்கிற அகிலத்தில் இதை படிச்சாதான் இனி உள்ள வரலாறு நம்ம அறியும். இனி உள்ள வரலாறு எல்லாம் ஐயா வந்த பிறகு நடக்கும். புரியுதா? அதனாலதான் அயோத்தா அமுதவன கங்கையிலே ஏழு அம்மாவை வைப்பது ஏழு சான்றோர்களை கொடுப்பது வாசித்து நிறைவு செய்து விடைபெற்றுக் கொள்கிறோம். தொடர்ந்து பாருங்க, எல்லாம் பாருங்க. இது ஒரு பெரிய பாக்கியம் சொல்லி அன்போடு கொஞ்சம் லேட் ஆகிட்டு இல்லையா? கொஞ்சம் நேரத்தை வர்றது. இந்த அம்மா வந்து மணலி புதூர் நகருக்கு வருவாங்க டெய்லி.
அவங்க நேற்று கேட்டாங்க, நேற்றுக்கு நீங்க போட்டோ போட்டுட்டீங்க இல்லையா, அதை பார்த்துக்கிட்டு ஒண்ணு கேட்டாங்க, ஐயா இது ஊர்லயே வர இல்லம்மா இப்படி பெரும்பாக்கத்துல வர அப்படியா நான் முடிஞ்ச வந்துருங்கன்னு வந்துட்டாங்க. அவங்களோட கைத்தட்டி கொடுங்க. இந்த தேடல் இவ்வளவு பெரிய தேடல் இருக்கணும். அப்பதான் ஐயா இது அவங்க நம்மளை பார்க்க வந்து ஐயாவை தேடுறாங்க, எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும். கிடைச்சிட்டு பார்த்தீங்களா, இது வந்து அதில் சேர்ந்துட்டாங்க. ரெண்டு அளவு நினைச்சா வாழலாம் என்று வைகுண்டம் இருந்தவர். அதனால தொடர்ந்து கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காம தூரம் பார்த்தீங்களா, நம்ம ஐயா ரெண்டாவது வந்துட்டாங்க, அந்த ஐயா வந்துட்டாங்க. இப்படி நீங்க தூரத்தை பார்க்காதீங்க. இது வந்து பெரிய ஒரு சார்ஜர், நம்ம செல்போனுக்கு சார்ஜர் கொடுக்கிற போல நம்முடைய மனசுக்கு நம்ம கொடுக்கிற சக்தி இல்லையா. தொடர்ந்து வாசத்தை கேளுங்களை சொல்லி சார்ந்தோர் பதவிங்கிற இடத்துல வாசத்தை நிறைவு செய்து அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறோம். ஐயா உண்டு, அன்போடு ஐயா உண்டு.
ஸ்ரீரங்கமாபதியில் செல்
எங்கமவனில் அப்பொழுது சாரங்க செய்த தன்மை இளமானே.
சாரங்க செய்த தன்மை இளமானை.